King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? பா ரஞ்சித் அவரோட தயாரிப்புல மாரி செல்வராஜ் இயக்கத்தில் விக்ரம் அவர்களோட பையன் dhruv vikram நடிச்சிருக்க bison படம் வர தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது சார். படத்தோட மைய கரு என்ன சார்?
படத்தோட மையக்கரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா தென் தமிழகம், அதாவது வந்து இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள் சார்ந்த கதைகளாக கதைன்னு தான் வந்து மாரி செல்வராஜ் சொல்லியிருக்கிறாரு. மணத்தி கணேசன் அப்படின்னு ஒரு ஒரு கபடி வீரர், அவருடைய கதை தான். அவர் அவர் தான் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு மாரி செல்வராஜுக்கு. சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜும் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் சார்ந்த ஒரு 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 கிராமத்தை சேர்ந்த ஒரு நபர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது சின்ன வயசுலேயே இவருடைய கபடி போட்டிகள்லாம் வந்து மாரி செல்வராஜ் வந்து பார்த்துருப்பார் போல், நிறைய பார்த்துருப்பார் போல். அதன் மூலமாக வந்து இன்ஸ்பிரேஷன், அவரை அவரை மாதிரி ஒரு ஆளாக வரணும், அவரை மாதிரி ஒரு வீரனாக வரணும், அவரை மாதிரி கபடி பிளேயராக வரணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தவங்களை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆனால் இந்த எப்படி சொல்லு வெற்றி நாயனாக வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். அந்த மாதிரி அவரை இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷன் பண்ணி தான் நான் வந்து ஒரு ஒரு இயக்குனராக இன்றைக்கி திரைத்துறை துறைக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய மண் சார்ந்த கதைகளை வந்து, அதாவது நான் என்னுடைய மண், என்னுடைய மக்கள், அந்த சார்ந்த கதை, அது சார்ந்த அரசியல், இதெல்லாம் இது வரைக்கும் நான் நான் தொடர்ந்து என்னுடைய படங்களில் சொல்லிட்டு வரேன். ஆனால் இந்த படம் எல்லாத்தையும் விட ஒரு ஸ்பெஷலான படமாக இருக்கும். இந்த இந்த கதை வந்து நான் வந்து உள் வாங்கி, அதாவது வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்து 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 உள் வாங்கி எடுத்த ஒரு படம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ம மணதி கணேசன் வந்து கூடவே இருந்து இந்த படத்துக்கு எல்லா விதமான உதவிகளையும் செஞ்சு கொடுத்துருக்காரு. dhruv vikram அவர் வந்து இப்போ வந்து இந்த படத்துக்கு கபடி வீட வீரனாக நடிக்கணும் அப்படின்னும் போது அவருக்கு பயிற்சி கொடுத்ததே பார்த்திங்கன்னா இந்த மணதி கணேசன் தான் அப்படின்னு வந்து மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ மாரி செல்வராஜ் அப்படின்னும் போதே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமான படைப்புகளை கொடுத்துட்டு வர்றாரு. அவர் கொடுக்குற படைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல படைப்புகளாக இருக்கும். முதல் படம் பார்த்திங்கன்னா பரியேறும் பெருமாள், அது ஒரு வித்தியாசமான படம். அது பெரிய லெவலில் பேசப்பட்டு பெரிய வெற்றியை கொடுத்தது மாரி செல்வராஜுக்கு அவருடைய முதல் படம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனுஷை வச்சு கர்ணன், அந்த படம் பார்த்திங்கன்னா அந்த கொரோனா வந்த காலகட்டங்களில் ரிலீஸ் ஆச்சு. அப்போவே அது ஒரு பெரிய வெற்றி படம். அந்த ஒரு ஒரு அது ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே மறுபடியும் லாக்டவுன் போட்டாங்க. அந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே ஒரு பெரிய கலெக்ஷனை பண்ணிச்சு. தனுஷ்க்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து தொடர்ந்து கொடுத்த படம் அப்படின்னா மாமன்னன் ஒரு படம் பண்ணார். மாமன்னனில் வந்து இது வரைக்கும் காமெடியனாக நடிச்சிட்டு இருந்த வடிவேலுவை அதில் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக போட்டு அது அந்த அளவுக்கு வந்து வடிவேலு கூட நடிப்பார், வடிவேலுக்கிட்டே பண்ணுவார், வடிவேலுக்கிட்டையும் இப்படி ஒரு நடிப்பு திறமை இருக்குது.
சீரியஸான கேரக்டர் கூட வடிவேல் பண்ணுவாரு.
அதாவது காமெடியன், அது வந்து வடிவேலு மாதிரி காமெடியே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பாடி லாங்குவேஜ் லாங்குவேஜில் வந்து அசத்தி அசத்திட்டு போயிடுவார் வடிவேலு. ஆனால் வடிவேலுக்குள்ளே ஒரு அருமையான எப்படி சொல்றது, குணச்சித்திர நடிப்பு இருக்குது, அதை வெளிக்கொண்டு வர முடியுமா அப்படின்னா வெளிக்கொண்டு வந்த படம் தான் மாமன்னன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த எப்படி சொல்கிறது, அந்த வாழை தோப்பு, அந்த வாழை இது பண்ணுறது, ச சாகுபடி பண்ணுறது, அறுவடை பண்ணுறது, அது வியாபாரம் பண்ணுறது, அது அதை சார்ந்து ஒரு படம். அது வந்து அந்த நிலத்திலேயே கொண்டு போய் படத்தை எடுத்திருந்தார். எங்கே வந்து அவர் அதை பார்த்தாரோ, எங்கே வந்து அது இன்ஸ்பிரேஷன் ஆனாரோ அங்கேயே கொண்டு போய் எடுத்திருந்தார். அந்த கதையில் வந்து ஒரு லவ் கப்புள்ஸ், அது வந்து அருமையாக அந்த கதையை வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப நீட்டாக தன் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து அந்த படத்தில் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் இப்போ வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ஸ், அவர் வந்து பா ரஞ்சித் அவருக்கு அவருடைய ப்ரொடக்ஷனில் மாரி செல்வராஜ் இயக்கிற இந்த படம், இந்த படம் வந்து துருவ் விக்ரமுக்கு வந்து ஒரு வெற்றி படமாக இருக்கும் நிச்சயமாக. அதை வந்து துருவ் விக்ரமே சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய முதல் படமே இதுதான் அப்படிங்கிறார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலாவோட சேர்ந்து ஃபஸ்ட்டு படம் நடித்தார். அந்த படம் வந்து நல்லாவே இல்லை, டோட்டலாகவே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தையே ஸ்கிராப் பண்ணிட்டாங்க, அதாவது தூக்கி போட்டாங்க. அந்த படத்தை வெளியிடவே இல்லை அவங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மட்டமான படத்தை எடுத்து கொடுத்துட்டார் பாலா. துருவோடைய கேரியர் வந்து விக்ரம் வந்து பாலாவை நம்பி கொடுத்தார். விக்ரம்க்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தது யார் அப்படின்னா பாலா தான். சேது படத்தில் வந்து விக்ரமுக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்தது வந்து பாலா தான்.
சேது படம்.
ஸோ விக்ரம் வந்து பாலாவை மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தார். அதுக்கப்புறம் பிதாமகன்ற படத்தில் பார்த்தீங்கன்னா அது விக்ரம்க்கு ஒரு அருமையான கதாபாத்திரம் கொடுத்துருந்தார். பா பாலாவை பொறுத்த வரைக்கும் நல்ல இயக்குனர் தான். ஆனால் அவர் அந்த க அந்த பேட்டர்னை, அவருடைய கதை அவருடைய பேட்டர்னில் படம் பண்ணும்போது அவர் சக்ஸஸ் பண்ணுவார். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதித்யவர்மா அப்படின்னு ஒரு படம், அந்த படம் வந்து எடுத்து அந்த படத்தில் வந்து ஒரு ஸ்டைலிஷான ஹீரோ, அவரை பற்றின ஒரு கதை அப்படின்னும் போது பாலாவால் அப்படி எடுக்க முடியலன்னு நினைக்கிறேன். எடுக்க முடியாது. காரணம் என்னென்னா, ஒரு சிலர் வந்து அந்த படங்கள் எடுக்கக்கூடிய விதமே வேற மாதிரி இருக்கும். அந்த பேட்டர்னை மாற்றும் போது ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. அப்படி தான் அது வெற்றி படம் இல்லாமல் போச்சு. அது படமே ரிலீஸ் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் மகான் ஒரு படம் நடித்தார். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கம் பண்ணியிருந்தார். அந்த படத்தையும் அவர் விட்டுட்டார். இப்போ மாரி செல்வராஜுடைய இந்த bison படம் தான் என்னுடைய முதல் படம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து அவர் நம்பியிருக்கிறாரு. ஸோ இந்த படத்தில் வந்து தன்னால் முடிஞ்ச எல்லா விஷயங்களையும் இந்த படத்தில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் எடுத்த படங்களை எல்லாத்தையும் விட ஒரு பெஸ்ட்டான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றத வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. ஸோ இந்த இந்த வகையில் பார்த்தீங்க
ஒருவேளை அவர் கதைக்களத்தை தாண்டி இன்னொருத்தர் கதையை சொல்றதுனால பெஸ்டா இருக்குன்னு சொல்றாரா?
இல்லை இல்லை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரியல் ஸ்டோரி எடுத்து சொல்லும்போது அந்த படங்கள் நிறைய வெற்றி அடையும். காரணம் எப்படின்னா, நம்ம ஒன்றும் இல்லை, அமரன் படமே எடுத்துக்கோங்களேன். முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற ஒரு இராணுவ வீரரோட கதை. அந்த கதையை வந்து எடுத்து சொல்லும் போது அந்த கதை கதை வந்து பல மடங்கு வந்து வெற்றியை கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கோடி கிட்ட அந்த படம் கலெக்ட் பண்ணிச்சு. ஒரு சிவகார்த்திகேயனுக்கே அவ்வளோ பெரிய கலெக்ஷனை கொடுத்துச்சு அந்த படம். ஸோ இப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு ஒரு கபடி வீரருடைய கதை. இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி, ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கிற கதையினால மாரி செல்வராஜ் போது இந்த மாதிரியான கதைகளை வந்து அற்புதமாக ஹேண்டில் பண்ணுவார். ஸோ நிச்சயமாக அது வெற்றி படமாக அமைகிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
மாரி செல்வராஜ்கிட்ட வேற ஒரு கதை வந்து எதிர்பார்க்கவே முடியல, எப்ப பார்த்தாலும் ஒரே பேட்டர்னா கதை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா? இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைம்மா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இயக்குனர்கள் வந்து எப்படின்னா ஒரு சில முத்திரை வந்து அவங்க மேலே விழுந்துடும். அந்த மாதிரி படங்கள் தான் அவங்களால தர முடியும். இப்போ பாலச்சந்தரே எடுத்துக்கோங்களேன். பாலச்சந்தர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குடும்ப கதைகள் தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. ஒரு குடும்பத்துக்குள்ளே உள்ள பிரச்சனை, ஒரு பெண்ணு வேலை பார்க்குறாங்க, அவங்க அந்த அந்த அவங்களுடைய வருமானத்தை வச்சு தான் அந்த குடும்பமே வாழுது. இந்த மாதிரியான கதைகளை வந்து எடுத்துக்கிட்டே வருவார். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து பைரவி மாதிரி, ஒரு புன்னகை மன்னன் மாதிரி வேறு சில ஒரு படங்களையும் வந்து பாலச்சந்தர் கொடுத்துருக்காரு. ஆனால் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப பேக்ட்ராப்லேயே, அதாவது ஃபேமிலி ட்ராமா தான் பாலச்சந்தர் ஹேண்டில் பண்ணுறாரு. அதில் தான் எக்ஸ்பர்ட்டு. இப்போ நீங்கள் பாரதி ராஜாவே எடுத்துக்கங்களேன், அவர் எடுத்த படங்கள்லாம் பாருங்கள், கிராமத்து வாசனை, அந்த மண் வாசனை அப்படியே இருக்கும். மண் வாசனையிலேருந்து பதினாறு வயதினிலிருந்து முதல் மரியாதையிலேருந்து கிழக்கு சீமையிலேருந்து எல்லா படங்களுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடலோர கவிதைகள்லேருந்து எல்லாமே ஒரு கிராமத்து வாசனை இருக்கும் அவர்கிட்ட, அவரோட படங்களில். அதே மாதிரி பாலாவோட படங்கள் எடுத்துங்களேன், சேது, பிதாமகன், நான் கடவுள், அவர் ஒரு ஸ்டைலாக ஒரு படம் எடுப்பார். மிஸ்கின் எடுத்துங்க, அவர் வந்து ஒரு பேட்டர்னாக ஒரு படம் எடுப்பார். அவருடைய படங்கள் வந்து வேற ஒரு வேற விதமாக இருக்கும். கௌதம் வாசுதேவன் மேனன் எடுத்துங்க எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டைலிஷாக லவ் சப்ஜெக்ட் வந்து எவ்வளோ ஸ்டைலிஷாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஸ்டைலிஷாக வந்து அந்த படத்தை அவர் சொல்லுவார். ஸோ லிங்குசாமி அப்படின்னும் போது அவர் ஒரு குடும்ப கதை, அந்த அதை சார்ந்து சில விஷயங்கள் சொல்லக்கூடியதில் எக்ஸ்பர்ட்டு. இப்படி பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் வந்து அவர் எப்படின்னா அவருடைய மண் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து வாழ்ந்த ஒரு மனிதர் அவர். அந்த கஷ்டம், துன்பம், பிரச்சனையெல்லாம் வந்து அனுபவித்து இந்த இடத்துக்கு வந்த ஒரு ஒரு ஆளாக இருக்கிறதுனால ஸோ அதை வந்து அவர் சொல்கிறார் அந்த படத்தில். ஸோ அப்படி அந்த படம் சொல்லும்போது அது வெற்றி படமாக அமையுது. பெரிய லெவலில் அந்த படம் வெற்றி படமாக போய் மக்களிடம் சேருது. ஸோ அந்த மாதிரி கருத்துள்ள படங்களை தான் அவர் சொல்லணும்னு நினைக்கிறார். ஒரு சில இயக்குனர்கள், ராம்னு ஒரு இயக்குனர் இருக்கார், அவருடைய படங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வெற்றிமாறன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு பேட்டர்னில் படம் பண்ணுவார். ஸோ இது ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்குது. மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் கிராமத்துலேருந்து ஒருத்தர் வந்த ஒருத்தர், அவருடைய கஷ்ட நஷ்டங்கள், அவருடைய கதையை சொல்லும் போது அது மிகப்பெரிய வெற்றி அமையுது. ஸோ ஒரே மாதிரி எடுக்கிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு மைனஸ் தான். நீங்கள் கேட்குற மாதிரி வந்து ஒரு மைனஸ் தான். கொஞ்சம் ஒரு டேரக்டர் அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் கொடுத்தா அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ பாரதி ராஜாலாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பாரதி ராஜாலாம் கூட பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் சிவப்பு ரோஜாக்கள் மாதிரியான படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. ஒரு வெரைட்டி இருந்தால் நல்லா இருக்க தான் செய்யும். ஆனால் மாரி வந்து தொடர்ந்து அவருடைய கதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அது ஒரு ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. இப்போ முத்தையான ஒரு இயக்குனர் இருக்கார், அவரும் பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்னாக தான் அந்த கொம்பன் அந்த மாதிரி படங்கள் தான் அவர் கொடுத்துட்ருக்காரு, புலிக்குட்டி சிங்கம் அப்படி. ஸோ இந்த இந்த வெரைட்டி கொடுக்குற டேரக்டர்ஸ் வந்து ஒரு ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த வெரைட்டியில் மாறி இல்லைங்கிறது கொஞ்சம் வருத்தம் தான். மாறி மாறி நல்ல படைப்பாளி கிட்ட இன்னும் நல்ல கதைகளை வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். தொடர்ந்து இந்த மாதிரி படங்களை கொடுக்கறத கொஞ்சம் குறைச்சிட்டு வேற மது விதமான படங்களையும் மாறி கொடுத்தா, வேற கதை கதைக்களம் வேற விதமான படங்களையும் கொடுத்தா நிச்சயமாக இன்னும் வெற்றி அவருக்கு பெருசாக இருக்கும்.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கண்டா வர சொல்லுங்க பாடலும் தீக்கொளுத்தி சாங்கும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு, புதுசா எதுவும் அவர் ட்ரை பண்ணலையோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் வந்து எப்படின்னா, ஒரு படைப்பாளி, அதுவும் அழுத்தமான படைப்புகளை கொடுக்க ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு படைப்பாளி, அந்த படைப்பாளி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அழுத்தம், அதாவது கஷ்டமான ஒரு வாழ்க்கையை கடந்து வந்த ஒரு படைப்பாளி, அந்த படைப்பாளிக்கிட்ட ஒரு அழுத்தமான வந்து ஒரு படைப்பு வெளியில் வரும்போது, அவருடைய வலிகளை சொல்லும்போது, அவருடைய சுமைகளை சொல்லும்போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி பாடல்கள் வந்து அழுத்தமான பாடல்கள் பண்ணும்போது அந்த பாட்டுக்கும் இந்த பாட்டுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி, அதுவும் இதுவும் ஒன்றா இருக்கிற மாதிரி, அந்த படத்தில் இருக்கிற காட்சி அமைப்பு இந்த படத்தில் இருக்கிற காட்சி அமைப்பு ஒன்றா இருக்கிற மாதிரி, இதெல்லாம் இயல்பாகவே தோண தான் செய்யும். அது ஒரு பெரிய குற்றமாக நம்ம சொல்ல முடியாது. ஒரு பேட்டர்ன், நான் தான் சொன்னேன்ல, ஒரு பேட்டர்னாக கதை சொல்லிக்கிட்டே போகிறாரு. ஸோ அதே பேட்டர்ன்லேருந்து வெளியே வராமல் கதை சொல்கிறதுனால அந்த அந்த இந்த மாதிரி சாயலை, இந்த படத்தினுடைய சாயல் இருக்குது, இந்த படத்தினுடைய பாடலுடைய சாயல் இருக்குது, இதெல்லாம் வந்து மக்கள் பேசுவாங்க, அதை தவிர்க்கவும் முடியாது. அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த இதுலேருந்து வெளியில் வந்து இன்னும் வேறு வேறு கதைகளை எடுத்து வேறு வேறு படங்களை வந்து அவர் கொடுக்கணும். நிறைய கதை இருக்குது சொல்கிறதுக்கு, அழுத்தமாகவே நிறைய படங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி புது கதைகள் வந்து எடுத்து தேர்வு செய்து பண்ணணும். மாரியெல்லாம் மாரியெல்லாம் எப்படின்னா நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு நல்ல இயக்குனர்
இப்போ மாரி செல்வராஜ் சார்னாவே கண்டிப்பா இயக்குனர்களுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் சப்போர்ட்டா இருப்பாங்க. அந்த வகையில எல்லா படங்களும் சேர்ந்து சேர்ந்து பண்ணுவாங்க. மாரி செல்வராஜ் சாரும் சந்தோஷ் நாராயணன் சாரும் பெரும்பாலான படங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டாங்க. இப்போ நிவாஸ் கே பிரசன்னா அவரை தேர்வு பண்றதுக்கான நோக்கம் என்ன சார்?
நிவாஸ் கே பிரசன்னா. அவர் தெகிடி படம் பண்ணியிருந்தார். அந்த படத்தினுடைய பாடல்கள்லாம் கூட நல்லாயிருக்கும், மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இயக்குனர், ஒரு படைப்பாளி, ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு கேமராமேன், இவங்களோட தொடர்ந்து வந்து பயணிப்பாங்க. ஒரு ஹீரோவோடையெல்லாம் கூட சில பேர் வந்து தொடர்ந்து வந்து பயணிப்பாங்க. அது காரணம் என்னென்னா, அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒன்று இருக்கும். அதாவது மாறி என்ன நினைக்கிறாரோ அவருடைய உணர்வுகளை வந்து அந்த மியூசிக் டைரக்டர் வந்து பாடல்களாக கொடுப்பார். அந்த படங்களுக்கு ரீ ரெக்கார்டிங் போது அந்த மாதிரி பண்ணுவார். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து ஒரு சோர்வு ஏற்படலாம். அது தொடர்ந்து நம்ம ஒரே இசையமைப்பாளரோட பயணிக்கிறோமே, கொஞ்சம் மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்குமே, கொஞ்சம் வேற ஒரு இசையமைப்பாளரோட பயணித்தா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது சொல்லுவாங்களா, புதுசாக ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. எப்படி மாறிக்கிட்டு இருந்து வேற வேற படங்கள் வந்தால் நல்லாயிருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோமோ, அதே மாதிரி ஒரு இயக்குனராக வந்து வேற வேற கலைஞர்களோட பயன் ப பயணிக்கும் போது வேற வேற அவங்கக்கிட்ட இருக்கிற திறமைகள் உள்ளே வரும்போது இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட சே பயணிக்கிறது உண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து எந்த இயக்குனரும் ஒரு இசையமைப்பாளருடையோ ஒரு கேமராமேனோடையோ பயணிக்கும் போது அங்கே வந்து சில பிரச்சனைகள் கூட வரலாம். இப்போ வந்து மணிரத்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இசை இளையராஜா இல்லாமல் படமே பண்ணதில்லை. அந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டு இருந்த மணிரத்னம் அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் ஒரு இசையமைப்பாளர் அறிமுகப்படுத்தி அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் மறுபடியும் இளையராஜாவோட சேரவே இல்லை. இளையராஜாவோட வேற ஏதாவது நடுவில் ஒன்று ரெண்டு படங்கள் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா? மௌனராகம் மாதிரி, அக்னி நட்சத்திரம் மாதிரி, இன்னும் பகல் நிலவு மாதிரி வெற்றி படங்கள், அதாவது வந்து தளபதி மாதிரி, நாயகன் மாதிரி படங்களுக்கு அதாவது அழுத்தமான இசைகளை கொடுத்து மக்கள் மனசில் வந்து பெரிய வெற்றியை கொடுத்த ஒரு இசையமைப்பாளர் இளையராஜா. அவரோட பயணித்த மணிரத்னம் அதுக்கப்புறம் வந்து ஏஆர் ரஹ்மானோட பயணிக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து யதார்த்தமாக வர விஷயங்கள் தான். இப்போ கௌதம் வாசுதேவன் மேனனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் ஜெயராஜோட தொடர் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருந்தார். அப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜை விட்டுட்டு வேற இசையமைப்பாளர்கிட்ட வந்தார். ஸோ இது வழக்கமாக இது சினிமாவில் நடக்கிற ஒரு விஷயந்தான். நான் சொன்ன மாதிரி ஒன்று புதுமையாக இருக்குங்கிற ஒரு காரணம், ரெண்டு வேறு ஏதாவது மனப்பிரச்சனைகள், ஏதாவது ஒரு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், அதனால் கூட இப்போ மாற்றி இசையமைப்பாளரோட பயணிப்பாங்க.
இப்போ மாமன்னன் படத்துக்கு வந்து ஏஆர் ரகுமான் சார் மியூசிக் பண்ணியிருந்தாரு. அதுக்கு அடுத்த படம் சேர்ந்து ஒர்க் பண்ணலன்னா பரவாயில்ல, வாழை படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் பண்ணியிருக்காரு. இப்போ பா ரஞ்சித் ப்ரொடியூஸ் பண்றதுனால ஏ சனாவுக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படுதா? ஏன்னா தங்கலான் படம் அவர் தான் ஒர்க் பண்ண போறாருன்ற ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷ் வச்சு மியூசிக் பண்ணாங்க. இப்போ இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணனை ஒதுக்குறாங்களா?
இல்லை, ஒதுக்குறாங்கன்றதெல்லாம் கிடையாதுமா. யாரும் யாரும் ஒதுக்கியெல்லாம் வந்து சினிமாவில் ஒரு நல்ல கலைஞர்களை ஒதுக்கிட முடியாதுமா. உங்கள் உங்களுக்கு வந்து ஒரு அணை போட்டு நான் தடுத்துற முடியாது, என்னோட திறமைகளுக்கு அணை போட்டு நீங்கள் தடுத்துற முடியாது. இயற்கையாக உங்களுடைய திறமைகள் வந்து எப்படி இருந்தாலும் அது வந்து வெளியில் வந்துடும். அதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒதுக்குறாங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு காரணமாக இருக்கும். அந்த எப்படி சொல்கிறது, மறுபடியும் அதே தான் சொல்லணும். அதாவது வந்து சேர்ந்து பயணிக்காமல் வேறு ஏதாவது ஒரு புது இசையமைப்பாளரோட சேர்ந்து பயணிக்கும் போது அது வந்து ப்ளஸ்ஸாக மாறணும். ஒன்றுமே இல்லைம்மா, ஒரு காஃபி இருக்குது, நம்ம வந்து இது வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சக்கரை, வெள்ளை சக்கரை போட்டு குடிச்சிட்டு இருந்தோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆலடியான் கருப்பட்டி, கருப்பட்டி காப்பி அது இதுன்னு வந்துருச்சு. கருப்பட்டி போட்டு குடிக்கிறோம். காப்பி சக்கரை போட்டு குடிச்சான்னா, கருப்பட்டி போட்டு குடிச்சான்னா, கருப்பட்டி போட்டு குடித்தா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டுன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஸோ அதனால் அதை நம்ம வந்து விரும்புகிறோம். சக்கரை கருப்பட்டி எல்லாமே ஒன்று தானே, ரெண்டும் இனிப்பு தானே. ஸோ இந்த டேஸ்ட்டில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் அப்படின்னு நினைப்பாங்க. யதார்த்தமாக நினைக்கிறதுனால தான் அந்த மாதிரி டேஸ்ட்டை தேடி போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும், வேற ஒன்றும் காரணமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இப்போ துருவ் விக்ரம் அவர்கள் இந்த படத்துல என் பேருக்கு பின்னாடி விக்ரம்ன்ற பேர் வேணாம், துருவ் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க சார். ஒரு பெரிய செலிபிரிட்டி பேக்ரவுண்ட்ல இருந்து வராங்க, அப்பா பேரை பின்னாடி சேர்க்கறதுனால என்ன பிரச்சனை சார்?
இல்லை, அப்பா பேரை பின்னாடி சேர்க்கறதுனால பிரச்சனைன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்பா பேரை பின்னாடி சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறது அவருடைய இஷ்டம். அதை நம்ம வந்து எப்படி வந்து நீங்கள் சேர்த்து தான் போடணும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ துருவ் விக்ரமோடைய இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா துருவ் விக்ரம்னு தான் வந்துச்சு. இப்போ விஜய் சேதுபதி வந்து அந்த படத்தில், அந்த பீனிக்ஸ்ன்ற படத்தில் அறிமுகமான போது பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அப்போ என்ன சொன்னார்னா, நான் எங்கள் அப்பா பேரை போட்டுக்கல, நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர், அவர் பேர் என்னங்க, சூர்யா, நான் வந்து என்னுடைய பேர் வந்து சூரியன் தான் போட்டிருக்கேன், சூர்யா விஜய் சேதுபதி போடல அப்படின்னாரு.
சூர்யா.
ஆனால் அவர் சூர்யான்னு போட்டாலும் சூர்யா விஜய் சேதுபதினு போட்டாலும் அவர் விஜய் சேதுபதியோட பையன்தான். இப்போ வந்து துரு அப்படின்னு போட்டாலும் துரு விக்ரம்னு போட்டாலும் அது வந்து விக்ரமோட பையன் தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பேரை சேர்க்கறதுனால ஒன்றும் ப்ளஸ் ஆயிராது, பேரை சேர்க்கலைனாலும் ஒன்றும் மைனஸ் ஆயிராது.
அதாவது உங்களுக்கு திறமை இருந்தால் தான் நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுடைய உண்மையான டேலண்ட்டு அது இருந்துச்சுன்னா அதை வந்து வெளிக்கொண்டு வந்தீங்கன்னா, அதை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா அந்த அது வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படணும். இங்கே ரொம்ப முக்கியம் என்னென்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் திறமைகள் இருக்கும். பல பேர் வந்து திறமைசாலிகள் வந்து எத்தனையோ ஏதாவது நடிகர்கள்லேருந்து இயக்குநர்கள்லேருந்து இசையமைப்பாளர்கள்லேருந்து பாடல் எழுதக்கூடியவங்கலேருந்து பல வடிவங்களில் வந்து திறமையானவர்கள் வந்து சினிமா கோடம்பாக்கத்தை கோடம்பாக்கத்தில் வட்டமிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சிருதா அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. ஸோ திறமை இருந்து நீங்கள் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சி நீங்கள் வெளியில் வரும்போது உங்கள் திறமையை நீங்கள் காமிச்சா கூட அந்த மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்கணும். மக்கள் உங்களை உங்களை வந்து நாயகனாக ஒத்துக்கணும். மக்கள் மக்களுடைய வரவேற்பு கிடைச்சாதான் நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஆக முடியும், தளபதி ஆக முடியும், தலையாக முடியும், என்னவா ஆக முடியும். அதனால் மக்கள் உங்களை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூழல் அமைஞ்சால் அந்த வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பேர்னாலெல்லாம் ஒன்றுமே கிடையாதுமா, பேர்னாலெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன பேர் வேணாலும் வச்சுட்டு வரலாம். அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சா நிச்சயமாக கிடைக்கும்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.